காலியாக இருக்கிற மாநில தலைவர் பதவியை பிடிக்கணும் வானதி சீனிவாசனுக்கு.
காலியா இல்லையே,
காலியாக ஆக போகுது, காலியாக ஆக போகுது. இப்போ அந்த பதவியை பிடிக்கணும். அதுக்கு ரெக்கமெண்டேஷன் யார்? nirmala sitharaman. எங்கள் கடைக்கு வரவன் கேட்குறாமா, பன்னு இருந்தால் அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டிமா, பன்னுக்கு அதுக்குள்ளே கிரீமை வச்சா பதினெட்டு பர்சன்ட்டுமா.
பதினெட்டு பர்சன்ட்
சாப்பிட வர்றவங்களாம் கேட்குறான், ஏப்பா அந்த கிரீம் எடுத்துகிட்டு எங்களுக்கு பண்ணை மட்டும் கொடுன்னு கேட்குறாங்கம்மான்னு.
பண்ண மட்டும் கொடுங்க. நகைச்சுவையா சொல்லியிருக்காரு.
இது சாதாரணமாக நடந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி நீங்கள் இப்போ தான் எல்லார்ட்டையும் செல்ஃபோன் இருக்குது, உலகம் பூரா போய் ராகுல்கிட்டருந்து இப்போ எதிர்ப்பு வர்ற அளவுக்கு வந்திருக்கு.
கண்டனம் வந்திருக்கு.
ஜோதிமணி எம்பி கண்டனம் தெரிவிக்கிறாங்க, பார்லிமெண்ட்டில் செய்தியாக போகுது. இதுக்கு பின்னணியில் என்னென்னா, இது அண்ணாமலைக்கும் வானதிக்குமான அரசியல் மோட்டிவ். இப்போ சீனிவாசனுக்காக லண்டன்லேருந்து மன்னிப்பு கேட்குறாரு, கவனிச்சிங்களா?
ஆமா.
ஏன் உங்கள் கட்சி, உங்கள் நிதியமைச்சர் அங்கே நடந்த விஷயத்துக்கு அவரை யார் மிரட்டி போய் மன்னிப்பு கேட்க வச்சது? வானதி சீனிவாசன் தரப்பு தான் இந்த சீனிவாசனை, அன்னபூர்ணா சீனிவாசனை கூனி குறுகி போய் அது தேவையே இல்லை, மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. வானதி சீனிவாசன் அண்ணாமலையும் பதவி சண்டையில் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் கொண்டு கொடிசியை கூட்டி கூட்டி கொண்டு வந்து அவமானப்படுத்தப்பட்டு அதன் பின்னாடி கோவை தொழிலதிபர்களை, ஓட்டல் உரிமையாளர்களை அதை விட அவமானப்படுத்தினது இந்த உட்கட்சி சண்டையில். இது மிகவும் தரம் தாழ்ந்த செயல். வானதி என்ன நினைக்கிறாங்க, அண்ணாமலை லண்டன்லேருந்து வர்றதுக்குள்ளே அந்த பதவியை பிடிச்சிடணும். அதுக்கு எங்கே நிதியமைச்சர் வழியாக பிரதமர்கிட்ட ரெக்கமெண்டேஷன் பண்ணணும். இதுக்காக bjp இங்கே அசிங்கப்பட்டு, நிதியமைச்சர் அவமானப்படுத்தப்பட்டு இதை செய்யக்கூடிய மலிவான அரசியல் அதிமுக திமுக அரசியல் இப்படி தான் இருக்கும்.
thamizha thamizha யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha pandiyan சார் தான் இருக்கார். நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம்.
சார் வணக்கம். சார், ரெண்டு நாளாக வந்து இந்த அப்படியே பரபரப்பாக இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளோட கோவை அன்னபூர்ணா அந்த ஹோட்டல் ஸ்ரீனிவாசன் அவர் வந்து ஜிஎஸ்டி பற்றி பேசினதாகவும், அதுக்கப்புறம் அதுக்கு வந்து மன்னி ப்ரைவேட்டாக போய் மன்னிப்பு கேட்டதாகவும், அதுக்காக வந்து அண்ணாமலை அவர்கள் நாங்கள் இந்த மாதிரி பண்ணதுக்கு இந்த மாதிரி வீடியோ எடுத்து போட்டதுக்கு மன்னிப்பு கேட்டதாகவும் சொல்லிட்டு இவ்வளோ விஷயங்கள் இங்கே பேசப்படுது. உண்மையாகவே வந்து bjp அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்குமா சார்? ஒரு பப்ளிக்காக பேசுகிற விஷயம் இதை வந்து அரசியல் ஆக்கணும் அப்படின்றதுக்காக எதிர்கட்சிகள் இந்த மாதிரி பண்ணுறாங்களா? சமூக வலைதளங்கள்ல அப்படி தானே சார் பேசப்படுது. இதெல்லாம் என்ன சார்?
அம்மா, இதுக்கு பின்னாடி வானதியும் அண்ணாமலையான அரசியல், ரெண்டு பேர் அரசியல் எதிர் துருவம்.
ரெண்டு பேரும் எதிர் துருவமா?
ஏன்னா காலியாக இருக்கிற மாநில தலைவர் பதவியை பிடிக்கணும் வானதி சீனிவாசனுக்கு.
காலியா இல்லையே,
காலியாக ஆக போகுது, காலியாக ஆக போகுது. இப்போ அந்த பதவியை பிடிக்கணும். அதுக்கு ரெக்கமெண்டேஷன் யார்? nirmala sitharaman. Nirmala சீதாராமனை கொடிசியா மைதானத்தில் கோவை, நீங்கள் இந்தியாவிலேயே அதிகமாக ஜிஎஸ்டி வர்றது தமிழ்நாடு, தமிழ்நாட்டிலே அதிகமாக ஜிஎஸ்டி வர்றது கோவை.
ம்.
கோவை தான் textile city, dollar city, industrial city, foundry city.
ஆமா.
நீங்கள் இரும்பு வணிகம், அதாவது கிரைண்டர், மோட்டார் வாகனம், ஃப்ரீகால் மீட்டர்ஸ், இப்படி எல்லா இரும்பு வணிகமும் கோயம்புத்தூர் தான். டெக்ஸ்டைல் சிட்டியும் கோயம்புத்தூர் தான்.
திருப்பூர்.
திருப்பூர் dollar city. இப்படி தென்னிந்தியாவில் மான்செஸ்டர் கோயம்புத்தூர்.
ஓகே.
இவ்வளவு பெரிய விஷயம் இருக்காங்க. அப்போது நிர்மலா சீதாராமனை கொடிசியா மைதானத்தில் தொழிலதிபர்களுடைய கோரிக்கைகளை நிவர்த்தி செய்வதற்கு கோ தொழிலதிபர்களோடு ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்கு அந்த அம்மா ஏற்பாடு பண்ணியிருக்கு. ஏற்பாடு பண்ணியதனுடைய பின்னணியில் என்ன? பாஜகவில் நான் ஒரு செயல்பாட்டு தலைவர், செயல் தலைவர், இப்படி தன்னை பாஜக தலைமைக்கு ஒரு செய்தி அனுப்புவதற்காக, மோடிக்கு ஒரு செய்தி அனுப்புவதற்கான முயற்சி தான் அந்த vanathi srinivasan தொழிலதிபர்களை கொண்டு வந்து நிக நிகழ்ச்சி நடத்தினது.
ம்.
இந்த நிகழ்ச்சியில் என்ன நடந்ததுன்னா, எல்லா தொழிலாளர் தொழில் அதாவது முதலாளிகள் பூரா, நீங்கள் குரூப் ஆஃப் கம்பெனிஸு அன்னபூர்ணா, ஏறக்குறைய கோயம்புத்தூருக்கு எந்த அரசியல் தலைவர் போனாலும் அன்னபூர்ணா சாப்பாடு தான். எந்த சினிமா நடிகர் போனாலும் அன்னபூர்ணா சாப்பாடு தான். முந்திரி பக்கோடாவை கண்டுபிடிச்சது அன்னபூர்ணா தான். நீங்கள் கோயம்புத்தூர் மக்கள் எப்படின்னா வளமான பகுதி அது. அதனால் வளமான பகுதியில் நல்ல சாப்பாடு கிடைக்கும். நீங்கள் அதே போல் சிக்மகளூர் போய் நான் சொல்ல அறுபது வருஷத்துக்கு முந்தி காப்பி காப்பி கொட்டையை வாங்கிட்டு வந்து அதை வறுத்து காப்பி போட்டு கொடுத்தது கோயம்புத்தூர் தான்.
ம். ம்.
அன்னபூர்ணாக்குன்னு ஒரு பெரிய சிறப்பு இருக்குது, பிராண்டும் இருக்குது.
பிராண்டும் இருக்கு.
அன்னபூர்ணா டிஃபன் என்பது சாம்பார் இட்லி இதெல்லாமே வந்து யார் கோய தமிழ்நாட்டிலேருந்து கோயம்புத்தூர் போனாலும் அன்னபூர்ணா சாப்பிட்டு வாப்பா இப்படி சொல்லக்கூடிய ஒரு பெரிய நிறுவனம். தாமோதரசாமி நாயுடு தான் அவருடைய நிறுவனர். சென்ட்ரல் தியேட்டரில் தான் முத முதல்ல கேண்டீனில் தான் அவங்க வேலையை வியாபாரமே ஆரம்பித்தாங்க.
ஓகே.
இப்படியான நிறுவனம். இந்த நிறுவனத்தினுடைய இப்போ த தலைவர் சீனிவாசன் என்ன சொல்கிறாரு, அம்மா வானதி சீனிவாசனே வந்து எங்கள் ஹோட்டலில் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டா ஒரு ஒரு நா மூணு பேர் நாலு பேர் வந்து சாப்பிட்டா ஒரு நானூறு ஐநூறுரூவா பில்லு வரும். ஐநூறுரூவாய்க்கு பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி. ஐநூறுரூவாய்க்கு பதினெட்டு பர்சன்ட்னா தொண்ணூறுரூவா ஜிஎஸ்டி. ஏப்பா தொண்ணூறுரூவாய்க்கு நாங்களாம் சாப்பிட்டோமாப்பா ஒரு காலத்தில், இப்போ தொண்ணூறுரூவா வரியாக வாங்குறீங்களேன்னு எங்களை அந்த மாதிரி சண்டை பிடிப்பாங்க. ஸ்வீட்டு காரம் காப்பி எல்லாம். அப்போது வட இந்தியாவில் இருக்கக்கூடிய இனிப்பு சாப்பிட்றவங்களுக்கு அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி, தென்னிந்தியாவில் இருக்கிற பூரா காரம் சாப்பிட்டு வீரமாக இருப்பான்.
உண்மைதானே சார்?
ஆ பக்கோடா சாப்பிடுவான், முறுக்கு மிச்சரு, இதுதான் நம்ம உணவு, மிச்சரு காராச்சேவு எல்லாம். இதுக்கு பதினெட்டு பர்சன்ட். இதெல்லாம் என்னங்க நியாயம்னு அந்த தொழிலதிபர், தமிழ்நாடு ஓட்டல் உரிமையாளர் சங்க தலைவர் சீனிவாசன் கேஷுவலாக அந்த அம்மாட்ட கேட்குறாரு. ஏன்னா அந்த அம்மா எந்த ஊர்? சவுத்து. அந்த அம்மாவை மயிலாப்பூர், மயிலாப்பூர் மாமி. அப்போ இதை கேட்கும்போது இது சாதாரணமாக நடந்த உரையாடல். எங்கள் கடைக்கு வரவன் கேட்குறாம்மா, பன்னு இருந்தால் அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டிமா, பன்னுக்கு அதுக்குள்ளே கிரீமை வச்சா பதினெட்டு பர்சன்ட்டுமா.
பதினெட்டு பர்சன்ட்
சாப்பிட வர்றவங்களாம் கேட்குறான், ஏப்பா அது கிரீம் எடுத்துகிட்டு எங்களுக்கு பண்ணை மட்டும் கொடுன்னு கேட்குறாங்கம்மான்னு.
பண்ண மட்டும் கொடுங்க. நகைச்சுவையா சொல்லியிருக்காரு.
இது சாதாரணமாக நடந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி நீங்கள் இப்போ தான் எல்லார்ட்டையும் செல்ஃபோன் இருக்குது, உலகம் பூரா போய் ராகுல்கிட்டருந்து இப்போ எதிர்ப்பு வர்ற அளவுக்கு வந்திருக்கு.
கண்டனம் வந்திருக்கு.
ஜோதிமணி எம்பி கண்டனம் தெரிவிக்கிறாங்க, பார்லிமெண்ட்டில் செய்தியாக போகுது. இதுக்கு பின்னணியில் என்னென்னா, இது அண்ணாமலைக்கும் வானதிக்குமான அரசியல் மோட்டிவ். இதை பெரிய செய்தியாக்கின பிறகு இந்த செய்தி அண்ணாமலை தரப்பு என்ன பண்ணுதுன்னா, nirmala sitharaman இந்தியாவுடைய நிதியமைச்சரை கோவை கோவை அழைத்து வந்து அவர்களை நீங்கள் அவமானப்படுத்திட்டீங்கன்னு அண்ணாமலை கும்பலை செய்தி ஆக்குறாங்க. இந்த செய்தி ஆக்கின செய்தி பரபரப்பாக ஆன பிறகு எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய பாஜக ஆட்கள் தான்.
ஃபோட்டோ எடுத்தது யாரு? எதுக்கு அதை ஃபோட்டோ எடுத்து இப்போ போடணுன்றது தானே சார் இப்போ வந்து ஒரு இதுவா இருக்கு.
இல்லைம்மா, இது இது அதான் நான் முதலே சொல்லிட்டேன், அண்ணாமலைக்கும் வானதி சீனிவாசுக்கு இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனை.
வானதி அவங்க.
உட்கட்சி பிரச்சனைக்கு யார் பலிகடா?
ம்.
இந்தியாவுடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர். நீங்கள் இது உண்மையாகவே அண்ணாமலை தலையிடலைன்னா இப்போ சீனிவாசனுக்காக லண்டன்லேருந்து மன்னிப்பு கேட்குறாரு, கவனிச்சிங்களா?
ஆமா.
ஏன் உங்கள் கட்சி, உங்கள் நிதியமைச்சர் அங்கே நடந்த விஷயத்துக்கு அவரை யார் மிரட்டி போய் மன்னிப்பு கேட்க வச்சது? வானதி சீனிவாச தரப்பு தான் இந்த சீனிவாசனை, அன்னபூர்ணா சீனிவாசனை கூனி குறுகி போய் அது தேவையே இல்லை, மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர் என்ன தப்பு பெரிய குற்றம் பண்ணிட்டாரு? நிர்மலா சீதாராமனை அவமானப்படுத்தி விட்டீர்கள, அண்ணாமலை பின்னாடி இருந்து இயக்கிறார். அண்ணாமலை இயக்கணும்னையும் ஓ கட்சியில் தனக்கு கெட்ட பேர் வந்துருமோ, nirmala sitharaman நம்ம தப்பாக நினச்சிருவாங்களோ, அப்போ உடனே அவர் வர சொல்லி மன்னிப்பு. இது அதை விட கேவலமாக போச்சு.
ம்.
முதலில் நடந்தது பெரிய அவமானம். ரெண்டாவது, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஓட்டல் உரிமையாளர்களை, தொழிலதிபர்களை, கொடிசியாவில் இருக்கக்கூடிய இளம் தொழிலதிபர்களை எல்லாம் அவமானப்படுத்தினதாக ஆகிப்போச்சு. முதல்ல nirmala sitharaman அவமானப்படுத்தினதாக நீங்கள் அண்ணாமலை தரப்பு செய்தியாக்குச்சு.
ஆமா.
இப்போ அடுத்து வானதியை அழுத்தம் கொடுத்து சீனிவாசன் போய் மன்னிப்பு கேட்குறாரு. அப்போ மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, கட்டாயம் இல்லைன்னு வானதி சீனிவாசன் இப்போ அறிக்கை கொடுக்குறாங்க. அண்ணாமலை மாநில தலைவராக இருக்கட்டும், வானதி சீனிவாசன் தேசிய தலைவராக இருக்கட்டும், உங்கள் அரசியல் சித்து விளையாட்டுக்கு எதுக்குங்க நீங்கள் ஓட்டல் அதிபரை பலியாக்குறீங்க? இது ஓட்டல் அதிபர் அல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான bjpயும் இதில் சிறுமைப்படுத்தப்பட்டு விட்டது.
பிஜேபியோட
நீங்கள் இந்த கொடிசியா நிகழ்ச்சி யதார்த்தமாக நடந்து முடிந்து விட்டது. தொழிலதிபர்களுடைய கோரிக்கை, nirmala sitharaman மேலே வச்ச கோரிக்கை, இந்த கோரிக்கையை அது அதோடு முடிஞ்சு போச்சு.
அவங்க பதில் சொல்லியிருப்பாங்க. முடிஞ்சு போச்சு.
இதை அண்ணாமலை தரப்பு இதில் வானதிக்கு பெரிய பேர் வந்துடும். வானதி கோயம்புத்தூரில் தொழிலதிபர்களை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருக்கு. அந்த அம்மா ஜெயிச்சதை கமலஹாசன் எதிர்த்து ஒரு குறைந்த வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சுது. இந்த அம்மா அடுத்து கோயம்புத்தூரில் அரசியல் பண்ண ஆரம்பிச்சிடும். அண்ணாமலை எங்கே எங்கே அரசியல் எங்கே உட்காந்து படிக்கிறாரு? லண்டனில் படிக்கல, கோயம்புத்தூரில் படிக்கிறார். உடனடியாக நீ நிர்மலா ஃபைனான்ஸ் மினிஸ்டரை கோவை கூட்டிகிட்டு வந்து நீங்கள் பிஜேபியவே அவமானப்படுத்திட்டீங்கன்னு அண்ணாமலை ஆட்கள் இதை பெருசுபடுத்தினுடைய விளைவு வானதி சீனிவாசன் உடனடியாக போய் மன்னிப்பு கேட்டுறியா போயா. இது அதை விட அவமானப்படுத்தப்பட்டது தமிழக மக்களை. இந்த பிரச்சனை எது வரைக்கும் போயிருக்கு? இந்திய அளவில் போயிருக்கு. இந்திய அளவில் போய் தொழில் தொழிலதிபர்கள் மாநாட்டுக்கு இனிமேல் நிர்மலா சீதாராமனை தமிழ்நாடு பக்கம் கூப்பிட்டு அந்த அம்மா வரவே வராது, எட்டியே பார்க்காது. உங்கள் பாலிடிக்ஸுக்கு நான் தான் பகடக்காயா? சா
அவங்களுக்கு இருக்கிற ஆயிரத்தெட்டு டென்ஷன்ல இப்போ இந்த டென்ஷன் வந்து bjp அவங்க இந்த உட்கட்சி பூசல்ல இது இவ்வளோலாம் தேவையா அப்படின்ற மாதிரி பிஜேபியோட ஆதரவாளர்களே இப்போ வந்து அதை பேசுறாங்க சார். ஏன்னா ஏற்கனவே பிஜேபியில் வந்து இவ்வளோ இந்த செயற்குழு தலைவரை போட்டுட்டு ஆறு பேரை நியமிச்ச குழு இருக்கு, இங்கே அண்ணாமலை அவர்கள் இல்லை, நெக்ஸ்ட் வந்து அதுக்கு யார் நிரப்ப போறாங்கன்னு சொல்லிட்டு இவ்வளோ இங்கே பஞ்சாயத்து போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்போது திருப்பி B J P back to the form போயிடுமோ அப்படின்ற மாதிரியான ஒரு பயமும் இருக்குல்ல சார்.
இல்லை, அதாவதுமா அரசியல் தரங்கெட்டு போய்விட்டதுங்கிறது இதுதான் உதாரணம். அரசியல் என்பது நீங்கள் சாக்ரடீஸ் தான் சொல்லுவார், பதவியை பிடிப்பதற்கான ஒரு சண்டை போடுகிற களம். அதிகாரம் வேணும், எப்படியாவது அதிகாரம் வேணும். இந்த அதிகாரத்துக்கு எதை வேண்டுமானாலும் தரங்கட்ட செயலை செய்யக்கூடியவர்களாக மாறிடலாம். நீங்கள் பதவிக்காக குத்து வெட்டு கொலை நடக்குதா இல்லையா?
ஆமாம் சார்.
ஆ ரத்தம் சிந்துறானா இல்லையா?
ஆமாம்.
ஆ சாதாரண கவுன்சிலர் எலெக்ஷனுக்கு, இது மாவட்ட செயலாளர் எலெக்ஷனுக்கு, ஒன்றிய செயலாளர் எலெக்ஷனுக்கு, இப்படியெல்லாம் தமிழ்நாடு அரசியல் களம் நீங்கள் கண்ணியமாக இல்லை. காமராஜர் அண்ணா இருந்த காலத்தில் எப்படி அரசியல் இருந்தது? அண்ணா வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார். அப்போது ஒரு காங்கிரஸ் எம்எல்ஏ பேசினார், உங்களுடைய நாட்கள் என்னப்படுகிறதுனாரு. உடனே காமராஜரோட மன்னிப்பு கேட்டுவாயின்னார். காமராஜரை பற்றி இப்போ சட்டசபையில் பேசும்போது காமராஜருக்கு என்ன குழந்தையா குட்டியா பொண்டாட்டியா புள்ளையா, குடும்பம் நடத்துறது எவ்வளோ செலவுன்னு காமராஜருக்கு எப்படியா தெரியும்? இப்படி ஒரு அம்மா பேச்சு. உடனே நீ போய் மன்னிப்பு கேட்டு வா, அண்ணா அனுப்பிச்சார். இப்படியான அன்னைக்கு அரசியல் எதிர்கட்சிகள் பூராமே ஆ ஆ
கண்ணியமா இருந்திருக்காங்க சார். எதிர்க்கட்சியா இருந்தாலும் அவங்களுக்கான மரியாதை வந்து கண்டிப்பா இருந்தது இல்ல சார்.
நீங்கள் விருதுநகரில் சீனி இது சீனிவாச விருதுநகர் சீனிவாச காமராஜர் ஏற்றுட்டு கல்லூரி மாணவன் ஜெயிச்சிட்டார். அண்ணா வருத்தப்பட்டு சொன்னாராம், ஒரு மாமனிதனை நம்ம அரசியல் அவமானப்படுத்தி தோற்கடிச்சிட்டோமே, அரசியலே தோற்று போச்சுன்னாராம். இப்படியான கண்ணியமான தலைவர்கள்லாம் இருந்த களம் எது? தமிழ்நாடு. இப்போ வானதி சீனிவாசன் அண்ணாமலையும் பதவி சண்டையில் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் கொண்டு கொடிசியை கூட்டி கூட்டி கொண்டு வந்து அவமானப்படுத்தப்பட்டு அதன் பின்னாடி கோவை தொழிலதிபர்களை, ஓட்டல் உரிமையாளர்களை அதை விட அவமானப்படுத்தினது இந்த உட்கட்சி சண்டையில். இது மிகவும் தரம் தாழ்ந்த செயல். நிதியமைச்சரை அழைத்து கொண்டு வரும்போதே இது போன்ற சர்ச்சைகள்லாம் கண்டிப்பாக வரும். தொழிலதிபர்கள் அவங்களுடைய குறையை சொல்லத்தான் செய்வாங்க. இதெல்லாம் இயற்கை. இது சாதாரணமாக எடுத்துக்கணுமே தவிர, நீங்கள் ப்ரெஸ் மீட் நடக்கும், ஜெயலலிதாவை கேள்வி கேட்டது இல்லையா, கருணாநிதியை கேள்வி கேட்டது இல்லையா, எத்தனை பேர் எத்தனை கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த அம்மா கரண் தாப்பார மைக்கை தூக்கிட்டு போயிடுச்சு, தூக்கி வீசிட்டு போயிடுச்சு.
ஆமா.
இப்படியெல்லாம் நடந்தது.
ஆமா.
கருணாநிதியை வளைச்சு வளைச்சு நெளிச்சு நெளிச்சு கேள்வி கேட்கலையா, பதில் சொல்லிட்டு தான் இருப்பார். இப்படி அண்ணா பல பேருக்கு பதில் சொல்லியிருக்காரு, காமராஜ் பல பேருக்கு பதில் சொல்லியிருக்கார். ஏன்னா இந்த செய்தி மக்களுக்கு போய் சேரணும். மக்கள் நேரடியாக கேட்க முடியாதுங்கிறனால தான் இப்போ நம்ம மாதிரி ஊடகவியலாளர் கொண்டு மைக்கை நீட்டுறான். இவங்க சொல்கிற செய்தி யாருக்கு போகுது?
மக்களுக்கு.
மக்களுக்கு போகுது. அப்போ மக்கள் எதை கேட்க விரும்புகிறானோ அதை அந்த ஊடகவியலாளர் கேட்குறான். அதே போல தான் தொழிலதிபர்கள் கேட்ட கேள்வி மக்கள் கேட்ட கேள்வியை யார்கிட்ட கேட்டிருக்கான்? நிதியமைச்சர்கிட்ட கேட்டிருக்கான். பண்ணுவா சாப்பிட்றவன், டீ சாப்பிட்றவன்,
சார், அது நிதியமைச்சர் பதில் சொல்லிட்டு போறாங்க சார்.
ஆ
ஆனா இப்ப தேவையில்லாம மன்னிப்பு கேட்கிற மாதிரி ஒரு அந்த போட்டோ, சரி அப்படியே அவர் மன்னிப்பு கேட்டாலும் அதை ஏன் சார் போட்டோ எடுத்து அதை போடணும்? அதுதான் சார் இப்ப இங்க வந்து ஒரு இதுவா இருக்கு.
அம்மா அந்த அறைக்குள்ளே யார் இருந்திருப்பான்னு நினைக்கிறீங்க?
bjp ஆட்கள் மட்டும் தான் சார் இருந்திருப்பாங்க.
ஆ அதை சொ அதுதானே முக்கியம்.
ம்.
அண்ணாமலை ஆள் உள்ளே இருந்திருக்காங்க. ஏ நீங்கள் எப்படியே வானதி சீனிவாசனுக்கு பேருக்கு பேருக்கு பேர் வந்துடக்கூடாது. வானதி சீனிவாசன் கோயம்புத்தூரை bjp தன்னுடைய கட்டுக்குள்ளே வச்சிருக்கக்கூடாது, அதை உடைக்கணும். ரெண்டாவது மா வானதி மாநில தலைவர் ஆயிடக்கூடாது, அதை உடைக்கணும்.
அவங்க ஏன் சார் மாநில தலைவரா ஆகணும்னு ஆசைப்பட போறாங்க? She is also ஒரு ஒரு பொசிஷன்ல இருந்தவங்க தானே சார் அவங்க.
எதா என்ன இருந்தாலும் தமிழ்நாட்டில் மாநில தலைவர் என்பது ஒரு பெரிய பதவி. அண்ணாமலை இவ்வளவு தமிழ்நாடு முழுக்க அறியப்பட்டது எதனால?
மாநில தலைவரா இருந்ததுக்கு.
ஆ ஒரு ஒரு தேசிய கட்சி, டெல்லியில் ஆளும் கட்சி, அந்த ஆளுங்கட்சியினுடைய மாநில தலைவர் என்பது தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி மாநில தலைவரை கேள்வி கேட்கக்கூடிய க பதவி அது.
ஓகே.
அதனால தான் இப்போ வானதி என்ன நினைக்கிறாங்க, அண்ணாமலை லண்டன்லேருந்து வர்றதுக்குள்ளே அந்த பதவியை பிடிச்சிடணும். அதுக்கு எங்கே நிதியமைச்சர் வழியாக பிரதமர்கிட்ட ரெக்கமெண்டேஷன் பண்ணணும். இதுக்காக bjp இங்கே அசிங்கப்பட்டு, நிதியமைச்சர் அவமானப்படுத்தப்பட்டு இதை செய்யக்கூடிய மலிவான அரசியல் அதிமுக திமுக அரசியல் இப்படி தான் இருக்கும். ஒரு சேரை பிடிச்சி உட்காந்துக்குவான், எந்திரிக்கவே மாட்டான் மேடையில். இவன் எந்திரிச்சா அவன் உட்காந்துருவான். நண்டு, இந்தியன் நண்டு எக்ஸ்போர்ட் பண்ணும்போது ஒன்று மேலே ஏறிச்சு, இன்னொன்று என்ன பண்ணும், கீழே இழுத்து விட்டுரும். இதே போல தான் இந்த அரசியல்வாதிகள். இப்போ நிர்மலா சீதாராமனும் ஃபைனான்ஸ் மினிஸ்டரும் bjp யும் ராகுல் காந்தி வரை இங்கே கோயம்புத்தூர் கொடிசியா மைதானத்தில் நடந்த விஷயம் மிகப்பெரிய விமர்சனமாக பேசுபொருளாக மாறியதற்கு காரணம் அண்ணாமலையும் வானதி சீனிவாசன் தான். இவர்கள் இனியாவது ஆரோக்கியமான அரசியலை செய்யணும். இல்லைன்னா இது இந்த மக்களால் வெறுக்கப்படும், இந்த மக்களால் விரட்டப்படும். தங்களை திருத்திக் கொள்ள வேண்டும். அரசியல்வாதிகள் கண்டிப்பாக தங்களுடைய சுயரூபத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் மக்கள் மாற்றி விடுவார்கள் என்பதுதான் கடந்த காலத்தில் பல உதாரணங்கள், அனுபவங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.